அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். இந்த மாதம் செப்டம்பர் மாதம் இல்லை, இது திராவிட மாதம் என்று நாம் அழைப்பதற்கு அழுத்தமான ஒரு காரணம் ஐயா பெரியார் அவர்களும் அறிஞர் அண்ணா அவர்களும் பிறந்த மாதம் என்பது மட்டுமல்ல, திராவிட முன்னேற்றக் கழகம் தொடங்கப்பட்ட மாதமும் இந்த மாதம். இந்த மாதத்தை பற்றி பேசுவதற்காக அல்ல, இந்த மாதத்தில் பிறந்த திராவிட முன்னேற்றக் கழகம், அதன் தாய் கழகமான திராவிடர் கழகம், அதற்கு முன்னால் இந்த நாட்டில் இருந்த ஆட்சி புரிந்த நீதி கட்சி, இவைகளெல்லாம் தமிழுக்கு என்ன செய்தன என்பதை சொல்லுவதற்காகவே இந்த பதிவு. ஏன் தமிழுக்கு இந்த இயக்கங்கள் என்ன செய்தன என்பது மக்களுக்கு தெரியாதா? தெரியும். தலைமுறைகள் மாறிக்கொண்டே இருக்கின்றன. வரலாறு தொடர்ந்து சொல்லப்பட வேண்டும். அப்படி சரியான வரலாறு சொல்லப்படவில்லை என்றால் தவறான வரலாறுகள் அந்த இடத்தை நிறைக்கும். இப்போது அதற்கான முயற்சிகள் தான் நடந்து கொண்டிருக்கின்றன. எந்த திராவிட இயக்கம் இந்த மண்ணில் தமிழ் உணர்வை வளர்த்ததோ, எந்த திராவிட இயக்கம் இந்த மண்ணில் நாம் தமிழர்கள் என்கிற எண்ணத்தை உருவாக்கியதோ, அந்த திராவிட இயக்கம் என்பது தமிழுக்கு எதிரானது என்பதான ஒரு திரிபு வாதம் இன்றைக்கு நாட்டிலே தலை தூக்கி இருக்கிறது. எனவே இந்த காலகட்டத்தில் தமிழுக்கு, Tamil இனத்திற்கு திராவிடம் என்ன செய்தது என்பதை நாம் திரும்ப திரும்ப சொல்லியாக வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. திராவிடம் என்பது அடிப்படையில் ஒரு கருத்தியல். ஒரு காலகட்டத்தில் அது மொழியின் பெயரை, இனத்தின் பெயரை, நிலத்தின் பெயரை குறித்திருக்கலாம். ஆனால் வரலாற்றின் போக்கில் திராவிடம் என்ன செய்திருக்கிறது என்பதை எண்ணி பார்த்தால், சமத்துவத்திற்காக, சமூக நீதிக்காக, பெண் விடுதலைக்காக போராடி இருக்கிற இயக்கமாக திராவிட இயக்கம் இருக்கிறது என்று சொன்னால் அது ஒரு கருத்தியலாக உருப்பெற்றிருக்கிறது. எனவே சமத்துவத்திற்காக போராடிய இயக்கம்தானே இது, தமிழுக்கும் Tamil இனத்திற்கும் என்ன செய்தது என்று கேட்டால், தமிழர்களிடையே சமத்துவம், இந்தியாவில் உலகத்தில் தமிழர்களுக்கான சுயமரியாதை, Tamil என்பதன் மீது வேறு எந்த மொழியும் படையெடுக்க முடியாது என்று தடுத்து நிறுத்திய அரண், இப்படி பல கோணங்களில் நாம் திராவிட இயக்கத்தை பார்க்க முடியும். எனவே சமத்துவம், மொழி இன உணர்வு, பகுத்தறிவு ஆகியனதான் திராவிட இயக்கத்தின் அடிப்படை கூறுகள். இவற்றில் ஒரு கூறான தமிழுக்கு திராவிடம் என்ன செய்தது என்பதை நாம் மணிக்கணக்கில் பேச முடியும். மிகச் சுருக்கமாக 20 நிமிடங்களில் நாம் அதனை சொல்லியாக வேண்டும். இந்த நாட்டில், இந்த மண்ணில் Tamil உணர்வு ஏறத்தாழ அற்றுப்போயிருந்த காலகட்டத்தில் அந்த Tamil உணர்வை ஊட்டியது திராவிட இயக்கம்தான். நீண்ட நெடுங்காலமாக மணிப்புறவாழ நடை, அதாவது மணியும் முத்தும் கலந்தது போன்ற நடை என்று சொல்லி சமஸ்கிருதமும் தமிழும் கலந்திருந்த அந்த காலகட்டத்தில் தனித்தமிழ் இயக்கம் தோன்றிற்று. ஆனால் அந்த தனித்தமிழ் இயக்கம் என்பது அறிவார்ந்த புலவர்கள் மத்தியிலே தான் நின்றது. அதனை வெகு மக்களிடம் கொண்டு வந்த ஒரு பெரும் முயற்சியும் பெரும் சாதனையும் திராவிட இயக்கத்தை தான் சாரும். தமிழில் பெயர் வைக்க சொல்லி தூண்டியதும் தமிழில் பேச தூண்டியதும் திராவிட இயக்கம்தான். இதை நாம் சொல்லவில்லை. நம் கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் கூட அதனை வலியுறுத்தி சொல்லுகிறார்கள். இந்த திராவிட இயக்கத்தை ஏற்காத ஒருவர் சொல்லுகிறார், நான் பல ஆண்டுகள் தில்லியில் இருந்தேன், திரும்ப வருகிற போது நான் என்ன காட்சி Tamilnadu டிலே பார்த்தேன் என்றால், முன்பெல்லாம் நமஸ்காரம் என்பவர்கள் திராவிட இயக்கம் இந்த மண்ணில் வளர்ந்ததற்கு பிறகு வணக்கம் என்கிறார்கள். பாருங்கள், வணக்கம் என்பது வெறும் சொல் மட்டுமல்ல, வணக்கத்திற்குள்ளும் ஒரு வரலாறு இருக்கிறது. இதனை அவர்களே சொல்லுகிறார்கள். நமஸ்காரம் போய் வணக்கம் வந்திருக்கிறது, அக்ராசனர் போய் தலைவர் வந்திருக்கிறார், காரியதர்சி போய் செயலாளர் வந்திருக்கிறார். மேடையில் அந்த தமிழை கொண்டு வந்த இயக்கம் திராவிட இயக்கம்தான். பேரன்பு கொண்டோரே, பெரியோரே, பெற்றெடுத்த தாய்மாரே, நல்லிடம் சிங்கங்கள் என மேடைகளில் பேசத் தொடங்கிய காலம் திராவிட இயக்கம் இந்த மண்ணிலே வளர்ந்த காலம்தான். எனவே அப்படி மேடை பேச்சில், எழுத்தில், நடைமுறை தமிழில் எல்லா இடங்களிலும் சமஸ்கிருதமே ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருந்த போது அதிலிருந்து விலகி தமிழுக்கான இடத்தை, தமிழுக்கான உரிமையை பெற்று தருவதற்காக திராவிட இயக்கம் போராடியது. அந்த போராட்டங்களிலே ஒன்றுதான் இந்தி எதிர்ப்பு போராட்டம் என்பது. திராவிட இயக்கம் இந்தியை எதிர்த்து போராடியது என்றால் ஏதோ ஒரு மொழியை எதிர்த்து போராடவில்லை. எந்த மொழியின் மீதும் எந்த இனத்தின் மீதும் நமக்கு எந்த பகையும் இல்லை. ஆனால் எந்த மொழியும் நம் தோள் மீது ஏறி அமர்வதை ஒரு நாளும் ஏற்க முடியாது. இந்தி ஆதிக்கத்தை Tamilnadu டில் நாம் ஒப்புக்கொள்ளவே முடியாது என்கிற குரல் திராவிட இயக்கத்தில் இருந்துதான் வந்தது. 38 முதல் இந்திய எதிர்ப்பு போராட்டம். ஆனால் 1926ஆம் ஆண்டே குடியரசு ஏட்டில் இப்படி இந்தி என்கிற ஒரு மொழி நம் மீது ஆதிக்கம் செலுத்த வரப்போகிறதோ என்கிற அச்சம் இருக்கிறது என்று முன்கூட்டியே தொலைநோக்கோடு சொன்னவர் ஐயா பெரியார் அவர்கள்தான். அது எங்கே இருந்து வருகிறது என்றால், காங்கிரஸ் கட்சியினுடைய மாநாடுகளில் கூட இந்தி அல்லது இந்துஸ்தானி என்கிற நிலை இருந்ததே தவிர ஆங்கிலம் மெல்ல மெல்ல அகற்றப்பட்டு கொண்டிருந்தது. தாய் Tamil மொழிகளுக்கு, தாய்மொழிகளுக்கு அங்கே இடமில்லாத நிலை இருந்தது. இந்த இடத்திலே இந்தி எதிர்ப்பை இரண்டு கோணங்களில் செய்து முடித்தது திராவிட இயக்கம். ஒன்று மக்கள் மன்றத்தில், இன்னொன்று சட்டமன்றம் மற்றும் நாடாளுமன்றங்களில். இதற்கு முன்பு கல்வி கூடங்களில் நீதி கட்சியின் ஆட்சியில தான் Tamil 15 ஆண்டுகளாக பாடமாக இல்லாமல் இருந்தபோது மீண்டும் அதனை பாடமாக ஆக்கினார்கள். எப்போது? 1911ஆவது ஆண்டு சென்னை பல்கலைக்கழகத்திலே அங்கே இருக்கிற ஆட்சி மன்ற பேரவை, செனட் என்று சொல்லுகிறோமே, அந்த பேரவையிலேயே சமஸ்கிருதம் மட்டும் பாடமாக இருந்தால் போதும், Tamilnadu டில் தமிழ் படிக்க வேண்டுமா என்ன, அது பள்ளிகளில் வந்து படிக்க வேண்டியதில்லை, வீட்டிலேயே தமிழை பேசி வளர்த்து கொள்ளலாம் என்று PR Sundaramayyar என்கிறவர் கொண்டு வந்த தீர்மானம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு 1911 24 வரைக்கும் சென்னை பல்கலைக்கழகத்திலேயே கல்லூரிகளில் தமிழ் பாடமாக இல்லாமல் இருந்தபோது நீதி கட்சி ஆட்சியிலே தான் அப்போது அமைச்சராக இருந்த சிவஞானம்தான் மறுபடியும் தமிழ் கண்டிப்பாக பாடம் என்று கொண்டு வந்தார். அப்போது தொடங்கி 2006 தலைவர் கலைஞர் முதலமைச்சராக வந்த பிறகும் தமிழ் கட்டாய பாடம், முதல் வகுப்பிலிருந்து 5ஆம் வகுப்பு வரைக்கும் கட்டாய பாடம் என்கிற நிலையை கொண்டு வருவதற்கும் 2006 வரையிலே காத்திருக்க வேண்டியதாயிற்று. எல்லா நேரத்திலும் எல்லா இடங்களிலும் நம் மீது இன்னொரு மொழியின் ஆதிக்கம் இருந்து கொண்டே இருந்தது. எண்ணி பார்க்கலாம். ஆட்சி மொழி என்றால் இந்தி, இசை மொழி என்றால் தெலுங்கு, வழிபாட்டு மொழி என்றால் சமஸ்கிருதம், அரசியல் அதிகார நிர்வாக மொழி என்றால் ஆங்கிலம். இப்படி எல்லா மொழிகளும் நம் மீது ஏறி நின்று ஆடிய போது அவற்றை தூக்கி எறிந்து தமிழுக்கு உரிய இடத்தை பெற்றுத் தருவதற்காக போராடிய இயக்கம் திராவிட இயக்கம் என்பது வரலாறு. 1938 நடைபெற்றது முதல் இந்தி போராட்டம். தொடர்ந்து பல போராட்டங்கள் 48இல், 65இல், 65இல் எத்தனை பீரங்கிகள், எத்தனை துப்பாக்கிகள், எத்தனை பிணங்கள், எல்லாவற்றையும் கடந்து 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 இந்த உணர்வை மக்களிடத்திலே ஊட்டி தமிழ் தனித்தமிழ் மொழி, தமிழுக்கென்று தனிப்பெருமை உண்டு என்கிற உணர்வை ஏற்படுத்திய இயக்கம் நம்முடைய திராவிட இயக்கம்தான். அதனுடைய மிகப்பெரிய வெற்றியாக நாம் இன்னொன்றை சொல்ல வேண்டுமென்றால் 1901வது ஆண்டு பாண்டித்துரை தேவர் அவர்கள் மதுரையிலே 4ஆம் தமிழ்ச் சங்கம் என்று ஒன்றை தொடங்கி அதில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினால் அது 2001 செப்டம்பர் மாதம். என்ன தீர்மானம் என்றால் தமிழை செம்மொழி என்று அறிவிக்க வேண்டும். எப்போது? அது 1901வது ஆண்டு. 1901வது ஆண்டு வைக்கப்பட்ட அந்த கோரிக்கை ஏறத்தாழ 103 ஆண்டுகளுக்கு பிறகு 2004 அக்டோபர் 12ஆம் தேதி இந்திய ஒன்றிய அரசினால் இது செம்மொழி என்று அறிவிக்கப்பட்டது என்றால் அந்த அறிவிப்புக்கு பின்னால் தலைவர் கலைஞர் அவர்களும் அவருக்கு பின்னால் திராவிட முன்னேற்றக் கழகமும் இருந்தது என்பதுதான் உண்மை. அதனால் தான் இந்த திராவிடன் என்கிற சொல் ஒன்றும் தமிழுக்கு எதிரானதல்ல. தமிழ் அறிஞர்களே அந்த சொல்லை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். 1948வது ஆண்டு ஈரோட்டில் நடைபெற்ற மிகப்பெரிய திராவிடர் கழக மாநாட்டில் திராவிட நாடு படத்தை திறந்து வைத்து பேசிய திருவிக அவர்கள், நாம் கவனிக்க வேண்டும், அவர் திறந்து வைத்தது திராவிட நாடு படம். அப்போது அவரே சொல்லுகிறார், இந்த படத்தை நான் ஏன் திறக்க வேண்டும், நான் திராவிடர் கழகத்தில் உறுப்பினர் இல்லையே என்று எண்ணி பார்த்தேன். உறுப்பினர் இல்லை என்றால் என்ன, நானும் திராவிடர் தான், தமிழர்கள் எல்லோரும் திராவிடர்கள் தான், எனவே திராவிட நாடு படத்தை நான் திறந்து வைப்பது பொருத்தம் என்று திருவிக அவர்களே 48இல் ஈரோடு மாநாட்டில் பேசுகிறார்.
இப்படித்தான் பலரும் பல செய்திகளை சொல்லுகிறார்கள். 1957வது ஆண்டு சேலத்தில் நம்முடைய அன்பிற்குரிய தேவநேய பாவாணர் அவர்களுக்கு ஒரு பட்டம் வழங்கப்படுகிறது. அந்த பட்டத்தை வழங்கியதே ஐயா பெரியார் அவர்கள்தான். என்ன பட்டம் என்றால் திராவிட மொழிநூல் ஞாயிறு. இன்றைக்கு கூட மிக கவனமாக இந்த பட்டத்திலே இருக்கிற திராவிட என்பதை மறைத்துவிட்டு மொழி ஞாயிறு என்று மட்டுமே சிலர் சொல்லுகிறார்கள். இல்லை, அவருக்கு வழங்கப்பட்ட பட்டம் என்பது திராவிட மொழிநூல் ஞாயிறு. பட்டத்தை யாரோ வழங்கினார்கள், அதற்காக அது பாவாணருக்கு உடன்பாடானது என்று எப்படி கொள்ளலாம் என்று கேட்டால், உடன்பாடு இல்லை என்றால் பாவாணர் அந்த பட்டத்தை ஏற்றிருப்பாரா? அந்த இடத்திலேயே மறுத்திருக்க மாட்டாரா? எனவே பாவாணர் அவர்கள் அந்த பட்டத்தை மகிழ்வோடு பெற்றுக்கொண்டார் என்றால், திராவிட என்கிற அடைமொழியோடு வந்திருக்கிற பட்டத்தை ஏற்றார் என்றால், திராவிடம் என்பது தமிழுக்கு அடித்தளமாக இருந்தது என்பதுதான். இப்படி எத்தனையோ செய்திகளை நாம் சொல்லிக்கொண்டே போக முடியும். அடிப்படையாக ஒன்றை சொல்ல வேண்டுமானால், நம் மாநிலத்துக்கு Tamilnadu என்று பெயர் வைத்ததே திராவிட கட்சி தானே, அறிஞர் அண்ணா அவர்கள் தானே. அறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற போதுதானே நம்முடைய நாட்டுக்கு திராவிட நாடு என்று பெயர் வைக்க வேண்டும் என்று சொல்லாமல் சென்னை மாகாணத்துக்கு Tamilnadu என்று பெயர் வைக்க வேண்டும் என்கிற தீர்மானத்தை அவர் கொண்டு வந்தார். அப்போதிருந்துதான் திராவிட நாடு, திராவிட கட்சி கொண்டு வந்த தீர்மானமாக Tamilnadu என்பது நிலை பெற்றது. அதே போல இன்னொரு தீர்மானத்தையும் அறிஞர் அண்ணா அவர்கள் தான் கொண்டு வந்தார். மும்மொழி கொள்கை தான் அப்போதெல்லாம் இருந்தது. நாங்களெல்லாம் பள்ளிக்கூடங்களிலே படிக்கிற போது 65, 66 எல்லாம் இந்தி ஒரு பாடமாக இருந்தது. நீங்கள் அதில் வெற்றி பெறுகிறீர்களோ இல்லையோ அதை படிக்க வேண்டும், தேர்வு எழுத வேண்டும். இந்த கட்டாயமெல்லாம் எப்போது தூக்கி எறியப்பட்டது? திராவிட இயக்க ஆட்சியில தான் அறிஞர் அண்ணா அவர்கள் 1968 ஜனவரி 23ஆம் தேதி ஒரு சிறப்பு சட்டமன்றத்தை கூட்டினார். அந்த சிறப்பு சட்டமன்றம் என்பது வேறு எதை பற்றியும் அன்றைக்கு பேசக்கூடாது, எந்த கேள்வி நேரமும் இல்லை. ஒரே ஒரு தீர்மானத்தை பற்றி சட்டமன்றம் விவாதிக்க வேண்டும். அந்த தீர்மானம் முன்மொழியப்படுகிறது. அது என்ன என்றால், இனிமேல் தமிழ்நாட்டின் மும்மொழி கொள்கை அல்ல, தமிழ் ஆங்கிலம் என்கிற இருமொழி கொள்கை தான். இந்த இரண்டு மொழி கொள்கையை மட்டும்தான் Tamilnadu ஏற்கும் என்று சட்டமன்றத்தில் ஒரு மனதாக தீர்மானத்தை நிறைவேற்றத்தான் கூடியிருக்கிறோம் என்று அறிஞர் அண்ணா அவர்கள் அன்றைக்கு நிறைவேற்றிய தீர்மானம் தான் இன்றைக்கு வரைக்கும் நின்று நிலை பெற்றிருக்கிறது. இன்று வரையில் என்னென்னவோ முயற்சிகளை யார் யாரோ செய்து பார்த்தும் மும்மொழி திட்டம் என்பது தமிழ்நாட்டுக்குள் வரவே இல்லை என்றால் தமிழும் ஆங்கிலமும் சரி, எதற்காக ஆங்கிலம்? தமிழ் மட்டும் போதாதா? தமிழ் மட்டும் படித்துவிட்டு தமிழ்நாட்டை தாண்டி நம்முடைய பிள்ளைகள் போக முடியுமா?
உலகம் முழுவதும் நாம் செல்ல வேண்டுமானால், உலகம் முழுவதும் இருக்கிற செய்திகளை பெற வேண்டுமானால், உலகத்திற்கு நம்முடைய செய்திகளை தர வேண்டுமானால் அதற்கான தொடர்பு மொழியாகத்தான் ஆங்கிலம். தமிழ்தான் நம்முடைய தாய்மொழி, தமிழுக்குத்தான் எல்லா பெருமைகளும், தமிழை கற்றாக வேண்டும். ஆனால் தொடர்பு மொழியாக ஆங்கிலம் இருக்க வேண்டும். தொடர்பு மொழியாக இன்னொரு மொழியாக இந்தி இருக்கக்கூடாதா என்று கேட்டால் அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார், ஒரு பெரிய தாய்ப்பூனை போவதற்கு ஒரு வழி இருக்கிறது என்றால் அதனுடைய குட்டியும் அந்த வழியிலேயே போய்விடாதா? அதற்கு தாய்ப்பூனை போவதற்கு ஒரு பாதையும் குட்டி போவதற்கு இன்னொரு பாதையும் எப்படி தேவையில்லையோ, அதுபோல ஆங்கிலம் உலகமெல்லாம் பரவி இருக்கிற மொழியாக இருக்கிற போது இந்தியாவுக்கு மட்டுமென்று தனி மொழியை, இந்தி மொழியை நாம் கற்றுக்கொள்ள வேண்டியதில்லை. தில்லியிலே இருந்தல்லவா இந்தி மொழியை தருகிறார்கள், மேலே இருந்து வருகிற ஒன்றை நீங்கள் ஏன் மறுக்க வேண்டும் என்று கேட்டதற்கு கூட அறிஞர் அண்ணா அவர்கள் சரியாக விடை சொன்னார். மேலே இருந்து கொட்டப்படுவதால் குப்பையை கொண்டாட முடியுமா என்று கேட்டார். அது எங்கே இருந்து வருகிறது என்பது முக்கியமில்லை, அது என்னவாக இருக்கிறது என்பதுதான். எந்த இடத்திலிருந்து வருகிறது என்பதல்ல, வருவது எதுவாக இருக்கிறது என்பதைத்தான் பார்க்க வேண்டும் என்று சொன்னார். அதே போலத்தான் அறிஞர் அண்ணாவினுடைய அடிச்சுவட்டை பின்பற்றி தலைவர் கலைஞர் அவர்கள் பல சீர்திருத்தங்களை செய்தார். தமிழுக்காக எப்படி அண்ணா இந்த நாட்டை Tamilnadu என்று பெயர் மாற்றினாரோ, அப்படி தமிழ்நாட்டின் தலைநகரம் மெட்ராஸ் என்று இருந்ததை தலைவர் கலைஞர் அவர்கள்தான் 1996 ஜூலை 17ஆம் தேதி இனிமேல் இது மெட்ராஸ் அல்ல, சென்னை, சென்னை என்றுதான் எல்லா மொழிகளிலும் எழுத வேண்டும். ஆங்கிலத்தில் எழுதுகிற போது மெட்ராஸ், தமிழிலே எழுதினால் சென்னை என்று பொருள் அல்ல. ஆங்கிலத்திலேயும் CHENNAI Chennai என்று தான் எழுத வேண்டும் என்பதை கொண்டு வந்தார். நமக்கு முன்பாகவே மராத்தியம் பம்பாய் என்கிற அந்த பெயரை மும்பை என்று மாற்றிட்டு, நமக்கு பின்னால் கல்கத்தா கொல்கத்தா ஆயிற்று. எனவே அப்படி நம்முடைய நிலம் சார்ந்து நம்முடைய மொழி சார்ந்து பெயர்களை மாற்ற வேண்டும் என்று Tamilnadu என்று அண்ணா மாற்றினார் என்றால், அவர் அடியொற்றி வந்த தலைவர் கலைஞர் அவர்கள் தலைநகரத்தை சென்னை என்று மாற்றினார். தமிழ்நாட்டுக்கு Tamilnadu என்று பெயர் வைக்க வேண்டும் என்று சங்கரலிங்கனார் அவர்கள் 1956 பட்டினி போர் நடத்தி இறந்து போனார். ஆனால் அதற்கும் ஓராண்டுக்கு முன்பு தமிழ்நாட்டுக்கு இனிமேல் சென்னை ராஜ்யம் என்ற பெயர் இருக்கக்கூடாது, இன்னமும் Tamilnadu மற்ற மாநிலங்களோடு இணைந்திருக்கக்கூடாது, Tamilnadu தனியாக தனி மாநிலமாக இருக்க வேண்டும், Tamilnadu என்றுதான் பெயர் சூட்ட வேண்டும் என்று 1955 அக்டோபர் 11, அதாவது சங்கரலிங்கனார் போராட்டம் தொடங்குவதற்கு 6 மாதங்களுக்கு முன்பே அன்றைக்கு தன்னுடைய ஏட்டிலே எழுதியவர் தந்தை பெரியார் அவர்கள்தான். எனவே Tamilnadu என்கிற பெயரை முதல் முதலில் முன்மொழிந்தவரும் அவர்தான். அதை நடைமுறைப்படுத்தியவர் அறிஞர் அண்ணா. தந்தை பெரியார் முன்மொழிந்தார், அறிஞர் அண்ணா அதை செயலுக்கு கொண்டு வந்தார். தலைவர் கலைஞரும் இன்றைக்கு இருக்கிற நம்முடைய தளபதி அவர்களும் இன்று வரையில் அந்த திட்டங்கள், அந்த தீர்மானங்கள் மாறாமல் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அறிஞர் அண்ணாதான் ஒரு முறை சொன்னார், தமிழ்நாட்டுக்கு Tamilnadu என்று பெயர் இருக்கிற வரையில், பள்ளிக்கூடங்களில் இருமொழி கொள்கைதான் என்கிற திட்டம் இருக்கிற வரையில், சுயமரியாதை திருமணங்கள் சட்டப்படி செல்லும் என்று இருக்கிற வரையில், இந்த நாட்டில் யார் முதலமைச்சராக இருந்தாலும் அண்ணாதுரை தான் இந்த நாட்டை ஆள்கிறான் என்று பொருள் என்று சொன்னார். இன்றைக்கும் கலைஞர் என்கிற பெயரால், தளபதி என்கிற பெயரால் அறிஞர் அண்ணா தான் ஆள்கிறார். அறிஞர் அண்ணா தந்தை பெரியாரின் மாணவர் தான். எனவே தொண்டர்கள் மட்டுமல்ல, தலைவர்களும் வாடையடி வாடையாக வந்து கொண்டிருக்கிற ஒரு இயக்கமாக நம்முடைய திராவிட இயக்கம் இருக்கிறது. என்னவெல்லாம் செய்திருக்கிறோம் தமிழுக்கு என்று எண்ணி பார்த்தால் ஏராளமான செய்திகளை நாம் சொல்ல முடியும். தமிழ் அறிஞர்கள், எழுத்தாளர்கள், கவிஞர்கள் அவர்களினுடைய நூல்களையெல்லாம் நாட்டுடைமையாக்கி அந்த நூல்களெல்லாம் எல்லோருக்கும் போய் சேர வேண்டும் என்று செயல்படுத்தியவர் தலைவர் கலைஞர் அவர்கள். எத்தனை நூல்கள், எத்தனை எழுத்தாளர்கள் இந்த நூல்களையெல்லாம் நாட்டுடைமை ஆக்குகிற போது அவற்றுள் இரண்டு விதமான நன்மைகள் இருக்கின்றன. ஒன்று, மூத்த எழுத்தாளர்கள், மூத்த கவிஞர்கள் எல்லாவற்றையும் எழுதியிருப்பார்கள். அவர்கள் காலத்துக்கு பிறகு அந்த நூல்கள் விற்பனையாகும் என்று சொல்ல முடியாது. தங்கள் குடும்பத்தை கூட கவனிக்காமல் எழுத்தில், இந்த தேடுதலில் அந்த பெரியவர்கள் இருந்திருக்க கூடும். எனவே நாட்டுடைமை ஆக்குவதன் மூலம் அந்த குடும்பத்தினருக்கு செய்கிற உதவியாக அது இருக்கும் என்பது ஒரு நன்மை என்றால், அவர்களின் எழுத்துகள் எல்லா திசைகளிலும், எல்லா வழிகளிலும், எல்லா பதிப்பகங்களின் மூலம் போய் சேர முடியும் என்பது இரண்டாவது நன்மை. இன்றைக்கு தலைவர் கலைஞர் அவர்களினுடைய நூல்கள் நாட்டுடைமை ஆகியிருக்கின்றன. அவருடைய நெஞ்சுக்கு நீதி மட்டும் 6 தொகுதிகள், 4162 பக்கங்கள். அவருடைய எழுத்துகள் மொத்தம் கூட்டினால் 10,000 15,000 வரும். அறிஞர் அண்ணா எழுதியிருக்கிற புத்தகங்கள் எத்தனையோ புத்தகங்கள். இவையெல்லாம் சின்ன சின்ன நூல்களாக பல்வேறு பதிப்பகங்களால் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கப்படுகின்றன. தங்களுக்கு வேண்டியவர்கள், தங்களை ஆதரித்தவர்கள், தங்கள் கட்சிக்காரர்கள் என்று பார்த்து இவற்றையெல்லாம் திராவிட இயக்கமோ திமுக கழக அரசோ செய்யவில்லை என்பதற்கு ஒரு சான்று நான் அண்மையிலே தான் ஒரு கூட்டத்திலே சொன்னேன். சாமிநாத சர்மா ஒரு மிகப்பெரிய அறிஞர். சாமிநாத சர்மா என்கிற பெயரே அவர் யார் என்பதை காட்டுகிறது. ஆனால் அது குறித்தெல்லாம் கவலைப்படாமல் சோசியல் கான்ட்ராக்ட், சமுதாய ஒப்பந்தம் என்று அங்கே கிரேக்கத்தில் எழுதப்பட்ட அந்த புத்தகத்தை கூட தமிழில் மொழிபெயர்த்தவர் சர்மா. காந்தியின் வரலாற்றை, நேருவின் வரலாற்றை, ஏன் ஹிட்லர் முசோலினியின் வரலாற்றை கூட தமிழில் எளிமையாக எழுதி தந்தவர் சாமிநாத சர்மா. எனவே அவருடைய நூல்களையெல்லாம் நாட்டுடைமை ஆக்கி இன்றைக்கு எல்லா நூலகங்களிலும் அந்த புத்தகங்கள் இருக்கின்றன. யார் வேண்டுமானாலும் அவற்றை பதிப்பித்துக் கொள்ளலாம் என்கிற நிலையை உருவாக்கியவர் தலைவர் கலைஞர் அவர்கள்தான். எத்தனை பேருக்கு, எத்தனை தமிழ் அறிஞர்களுக்கு நினைவிடங்கள், எத்தனை இடத்திலே பழந்தமிழ் அறிஞர்களுக்கு போற்றுதலுக்கான வாய்ப்புகள். ஒன்றை நான் அழுத்தமாகவும் இறுதியாகவும் சொல்ல விரும்புகிறேன். திமுக கழகம் ஆற்றியிருக்கிற பணி தமிழுக்கு எத்தகையது என்றால், குமரியிலே எழுந்து நிற்கிற திருவள்ளுவர் சிலை அதற்கான சான்று. அது 1/1/2000, 2000வது ஆண்டு ஜனவரி 1 தேதியிலே திறக்கப்பட்டது. 133 அடி உயரம், 7000 டன் எடை. இன்று வரையில் அந்த சிலை கம்பீரமாக நிற்கிறது. ஆனால் 8 மாதங்களுக்கு முன்னால் மராத்திய மாநிலத்தில் சிந்துர்துக் என்கிற மாவட்டத்தில் ராஜ்கோட்டில் உருவாக்கப்பட்ட சத்ரபதி சிவாஜியின் சிலை 8 மாதங்களில் கீழே விழுந்திருக்கிறது. இன்னொன்றையும் எண்ணி பார்க்க வேண்டும். திருவள்ளுவர் சிலை வைக்கப்பட்டதற்கு பிறகுதான் 2004 அவ்வளவு பெரிய ஆழி பெருங்கடல் என்கிற ஒரு சுனாமியே வந்து சேர்ந்தது. சுனாமியையும் எதிர்கொண்டு வள்ளுவர் சிலை நிற்கிறது. பெரும் காற்றிலும் மழையிலும் சத்ரபதி சிவாஜியின் சிலை கீழே விழுகிறது என்று சொன்னால் அது எதற்காக உருவாக்கப்பட்ட சிலை? கலைஞர் ஒவ்வொரு கல்லாக பார்த்து, ஒவ்வொரு சிலையின் ஒவ்வொரு அங்குலத்தையும் பார்த்து அந்த சிலையை உருவாக்கினார். அது வெறும் சிலை அல்ல, அவருடைய கலை உணர்வு, அவருடைய தமிழ் பற்று, அவருடைய திருக்குறள் மீதான பேரன்பு, அதுதான் மிக பெரும் சிலையாக உயர்ந்து நிற்கிறது. ஆனால் இன்றைக்கு சத்ரபதி சிவாஜியின் சிலை கீழே விழுகிறது. நம்முடைய பிரதமர் மோடி சொல்லுகிறார், சத்ரபதி சிவாஜி சிலையின் கால்களை தொட்டு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்று. ஆனால் தொட்டு கும்பிடுவதற்கு கால் கூட அங்கே மிச்சமாக இல்லை. அந்த சிலை சாயவில்லை, அடித்து நொறுக்கப்பட்டு கீழே விழுந்திருக்கிறது என்று சொன்னால் அந்த சிலைக்கு உள்ளே கான்கிரீட் இருந்ததா, சிமெண்ட் இருந்ததா, களிமண் இருந்ததா என்று கேட்கிறார். இல்லை, அந்த சிலைக்குள்ளே ஊழல் தான் இருந்திருக்கிறது என்பது நமக்கு புரிகிறது. தமிழ் வளர்த்த திராவிட இயக்கம் இன்று வரையிலே தமிழை பெருமையாக ஆக்கி இருக்கிறது. தமிழ் உணர்வை இந்த மண்ணில் ஊட்டி இருக்கிறது. எனவே இந்த செப்டம்பர் மாதம் என்பது திராவிட மாதம். திராவிட இயக்கம் என்பது தமிழையும் தமிழ் மொழியையும் தமிழ் இனத்தையும் இந்த மண்ணில் வளர்த்த இயக்கம் என்றும் அது நின்று நிலைக்கும். நன்றி, வணக்கம்.
உலகெங்கும் திராவிடம்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி சிறப்பிக்கும்.
திராவிட மாதம்.